எப்பொழுதுமே கவிதைகள் சென்னையிலே வந்து வேடியப்பனுடைய அரங்கத்திலையும் சரி, படைப்பு அரங்கத்திலும் சரி, தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக கவிதை குறித்த ஒரு அவதானமும் கூர்ந்த கவனமும் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது இங்கே இயக்குநர்கள் வந்திருக்கிறார்கள், நிறைய நண்பர்கள், தேவேந்திர பூபதி போன்ற என்னுடைய நண்பர்களும் தயப்பமா எல்லோரும் இங்கே ஒரு சிறப்பான நண்பர்களுடைய கூட்டமாக தான் இருந்தாலும் கூட, ஹலோ, எல்லாரும் சேர்ந்து இந்த இரண்டு மூணு வருடங்களாக கவிதை குறித்த ஒரு சிறப்பான ஒரு கூடுகை நடந்து கொண்டிருக்கிறதாக நான் நம்புகிறேன். ஏன் கவிதை இந்த காலத்தில் வந்து தொடர்ந்து வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது, பிறகு நாவல், சிறுகதைகள் இது சார்ந்த இடங்களெல்லாம் சினிமாவும் சேர்ந்து ரெண்டு சேர்ந்து தான் வருது. நாவல், சிறுகதைகள் வருகிற போது சினிமாவுக்கு அவர்கள் தடம் மாறி போனதும் உண்டு. பெரும்பாலும் நவீன கவிஞர்கள் சினிமாவிற்கு செல்லுவது ரொம்ப மிகவும் குறைவு. அல்லது சினிமா பாடலாசிரியராக போவது கூட இப்பொழுதும் கடினமாகத்தான் இருக்கிறது. அது நவீன க எழுத்தாளர்கள், நவீன கவிஞர்கள் என்பதே ஒரு ஒரு வகையான என்ன சொல்வது, பொதுமக்களோடு கலக்க முடியாத ஒரு தனி தொகுதியாக இருக்கிறார்கள். அவர்களை ஒரு நவீன ஓவியங்களை பார்ப்பது போலவே அவர்களையும் பார்க்கிறார்கள். என்ன எழுதுறாங்க ஒன்றும் விளங்கவே மாட்டேங்குது, இது நவீன கவிஞர்னு வேறு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சினிமா பாடல் வழியாக தமிழ் சமூகத்தினுடைய சங்க இலக்கியத்தையும் சங்க இலக்கியத்துக்கும் சினிமா பாடலில் சங்க இலக்கியத்தில் நிறைய எடுத்துட்டாங்க. சினிமாவுக்குன்னு எடுத்தது தான் நிறையா. இப்போ பள்ளமே விழுந்துருச்சு சங்க இலக்கியத்தில், அவ்வளோ சினிமா பாட்டு எடுத்திருக்காங்க உள்ளேருந்து. அந்த மாதிரியான கட்டங்கள்லேருந்து தாவி நாங்கள் நவீன கவிதைக்கு வருகிற போது நவீன கவிதை ஏன் வந்துச்சு, நவீன கவிதைன்னு ஒரு அம்சம் ஏன் தேவைப்படுது, ஏன் மக்கள்கிட்ட கம்யூனிகேஷனே பண்ண முடியாது, தொடர்பற்ற ஒரு விஷயம் ஏன் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஓவியத்தை பார்க்குறப்ப ஓவியத்தில் என்ன இருக்குது சார், என்ன சார் குண்டக்க முண்டக்க வரைஞ்சிருக்கீங்க, அதெல்லாம் ஒரு உருவமாக இல்லையா சார் அப்படின்னா ஒரு நவீன ஓவியர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் இருக்குது, நீங்கள் பார்க்குறதுக்கு வெளியே அதில் ஒன்றும் இல்லை, புரிஞ்சால் புரிஞ்சுங்க, இல்லாட்டி போங்க அப்படின்றவாரு. நவீன கவிதையிலையும் அந்த மாதிரி சில இன்பிட்வீன் லைன்ஸ் இருக்கும், வரிகளுக்கு இடையில வேறு மர்மங்கள் இருக்கும். அதை ஏன் சுருக்கமாக அவங்க சொல்கிறாங்க, ஏன் படிமமாக சொல்கிறாங்க, ஏன் வந்து இவங்க தெளிவாக சொல்லலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ரெண்டு விஷயம் நடக்கணும். அந்த கவி நவீன கவிதையை வாசிக்கிற போது ஒருத்தர் நீண்ட வாசிப்பு முறையும், அதே மாதிரி அந்த கவிதை ஒரு கவிதைகள் மட்டும் இல்லை, கலை சார்ந்த மனமும் உங்களுக்கு இருந்தால் தான் நவீன கவிதையில் கொஞ்சம் கொண்டு போக முடியும். நம்ம ஏற்கனவே ஏற்கனவே சொல்லப்பட்ட வழங்கப்பட்ட கவிதையிலேருந்து ஒரு அர்த்தத்துக்கு வாசகர்கள் பார்வையாளர்கள் போகிறது சுலபம். கண்ணதாசன் சொன்னதை விட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பைரமுத்து சொன்னதை விட நீங்கள் என்ன எழுதிட்டீங்கன்னு கேட்குறது எங்களை பார்த்து சுலபமாக இருக்கும். ஆனால் அது அல்ல. அங்கே எங்கேயோ ஒரு ஒரு வரலாற்றின் மீது ஒரு பத்து நூறு வருடங்களாக நடந்த வரலாற்றின் மீது ஒரே ஒரு இடத்தை ஒரு இரண்டு வரியில் நவீன கவிஞன் வைக்கிறான். ஒரு நூற்றாண்டே அடக்குவான் ரெண்டு வரியில். அவன் தான் நவீன கவிஞன். அது உடனே உடனே உங்களுக்கு ரிசல்ட் தர்றதா, உடனே ஒரு விடை சொல்கிறதா, ஒரு விடுகதை போல் அவன் கவிதை எழுத முடியாது.
அவன் ஒரு நூறு வருடங்கள் முந்நூறு வருடங்களை சுருக்குவான், காலத்தை சுருக்குவான், யுகங்களை சுருக்குகிறக்கூடிய ரெண்டே ரெண்டு பேர் யாருமே சொல்லாததாக இருக்கும். நவீன கவிதையை பொறுத்தளவுக்கு ஒரு சூத்திரம் உண்டு. எல்லோரும் பயன்படுத்துகிற மொழியை எடுத்துக்கொண்டு யாரும் சொல்லாதனவற்றை சொல்லிவிட வேண்டும். எல்லாரும் தான் மொழியை பயன்படுத்துகிறாங்க. மொழியை பயன்படுத்துகிறப்ப எல்லாரும் சொன்னதே சொன்னால் அது பேர் கிளீஷே, சொன்னதை கூறு, கூறியதை கூறுதல். ஆனால் ஒரு வரியாக இருந்தாலும் இது வரைக்கும் வாழ்க்கையில் சொல்லாத ஒரு வரி அவன் சொன்னான்னா அவன் நவீன கவிஞன். காரணம் என்ன? அவன் காலத்தை மட்டும் உற்று கவனிக்கவில்லை, அவன் வரலாற்றை நோக்கி திரும்பி பார்க்க, வரலாற்றை மட்டும் திரும்பி பார்க்கவில்லை, தன்னுடைய இருப்பை மட்டுமே அவன் பார்க்கவில்லை. அவன் எங்கே நவீன கவிஞனாக மாறுகிறானோ செல்ஃப் உடையிறப்ப தான் மாறுறான். அவனுடைய சுயம் உடையும் போது நவீன கவிஞன் பிறக்கிறான். தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டோ நான் வந்து ஏன் இருக்கேன் அப்படின்னு ஹூ ஐ ஆம் இந்த கொஸ்டின்ஸ்லாம் வர்றபோது கொஞ்சம் அவங்களுக்கு வழக்கமாக எம்டிஎம் வந்திருக்கிறாரு. அவருக்கு இந்த இசங்கள் மட்டும் இல்லை, மொத்த வரலாறுமே ஒரு தத்துவ கோட்பாட்டு அறிஞர் அவர். அவர் இந்த சபையை அலங்கரிக்கிறது எனக்கு ரொம்ப மிகுந்த ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். நான் அவர் வந்து அவருடைய பேச்சை கேட்டு பல நேரங்களில் அவருடைய இதுவரை அவர் எழுதி வந்தவற்றை குறிப்புகளை வாசித்து அது வழியாக எனக்கு இன்னும் அதை வளப்படுத்திக் கொள்கிற மனநிலையில் ஒரு வா ஒரு ஆசிரியராகவும் எனக்கு இருக்கிறார். அதே மாதிரி தேவேந்திர பூபதி எல்லோரும் நாங்களாம் இணைந்து இந்த இலக்கியத்தில் இளங்கோ எல்லாரும் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு இயக்கமாக தான் இதை நடத்திட்டு இருக்கிறோம். யாரும் பெரிய ஆள் சின்னாலாம் இல்லை, எல்லாரும் ஏதோ ஒரு கவிதை எழுதணும். ஆனால் எல்லாரும் நவீன கவிஞர்கள்னா அதிர்ச்சியாக, அதிர்ச்சி மட்டும் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. யா எல்லாருக்குமே தன்னை யாருமே கவனிக்கலைங்கிற இடம் வந்து இருக்குது, நவீன கவிதையில் இருக்குது. ஆனால் நவீன கவிதை பாடத்திட்டங்களுக்கு போகிறதில்ல, அகாடமிக்கு போகிறதில்ல, அங்கேயும் போகிறதில்ல, இங்கேயும் போகிறதில்ல. இப்போ நானும் ஐயப்ப மாதவனும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சென்னைக்கு வருகிற போது அப்போ வாகன வசதியெல்லாம் கிடையாது. ஐயப்ப ஒரு பைக் வச்சுருப்பார், இங்கே ஒரு தொழில் பண்ணிக்கிறார். தேவேந்திர பூபதி சொன்னது மாதிரி ஒரு சாய தொழில், துணிகளுக்கு சாயம் போட்டு தரக்கூடிய ஒரு மீட்டருக்கு ரெண்டு ரூபாய், இவருக்கு ஒரு நாலுலாம் கிடைக்கும். ஆயிரம் மீட்டரை திருச்செங்கோடு போய் எட்டு வரணும். சென்னையில் இருக்கக்கூடிய சாயப்பட்டியில் கொடுத்தாக்கும் ஒரு மீட்டருக்கு எட்டனா கிடைக்கும். அப்போ நான் அங்கேருந்து வர்றப்ப எனக்கு டவுன் பஸ்ஸில் ஏற தெரியாது. அங்கே சென்னைனாவே ஒரு எதுக்கு சென்னைக்கு நீங்கள்லாம் வரீங்கன்னு கேட்குறவங்களாம் இங்கே இருந்தாங்க. நீங்கள்லாம் எதுக்குப்பா அங்கேருந்து வர்றீங்க தேவையில்லாமல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்க இப்போ வந்தால் கூட சீக்கிரம் ஊருக்கு போகணும்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் சென்னைக்கு வந்தாலே ஒரு அந்த அது என்ன சொல்கிறது, இந்த இடத்த தகவமைச்சுக்கிறதுக்கான சில விஷயங்கள் இருக்கும். அப்போ ஐயப்ப மாதம் எங்கேப்பா இருக்கே மாதிரி அங்கே நிற்கிறேன் இங்கே நிற்கிறேன்மா, அப்புறம் பைக் எட்டு வருவார், ஏறி உட்காந்து. குட்டி ரேவதிலாம் கூட ஒரு காலத்தில் நாங்கள் ஆரம்ப காலத்தில் வருகிற போது எங்கேயாவது போகணுன்னா சொல்லுங்கள் வண்டி இறக்கி விட்டுருன்னு வாங்க. அப்படி ஒரு ஒரு சின்ன குடும்பம் மாதிரி ஒரு அமைப்பாக நாங்கள் வந்து சென்னைக்கு வரப்போ உற்சாகமாக வருவோம். வந்த பிறகு அடி வாங்கிட்டு திரும்ப அது வேறு விஷயம். வர்றப்போ உற்சாகமாக பட்டணம் தான் பார்க்க போகலான்ற மாதிரி வர்றது. இங்கே வந்தவொடனே சரி இது கவிதை, இது பரவாயில்ல, நவீன கவிஞர்கள் தான், யாராவது ஒருத்தர் ஒத்துக்கிட்டா போதுங்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நாங்கள் செலவழித்த சென்னை தெருக்களில் உட்கார்ந்த டீ கடைகளில் மட்டும், குறிப்பாக மலையாளிகள்லாம் எங்கன்னா பெரிய ஆளா பணக்காரன் அவ்வளோ டீ இவருக்கு இல்லை, டீயை மட்டும் மூணு டீ நாலு டீயை குடிச்சிட்டு என்ன பேசணும்னு விளங்காத அவனும் வேறு எங்கே தள்ளி நின்று பேசுங்க, ஏதோ பேசிட்டீங்க ஒன்றும் விளங்கவும் மாட்டேங்குது.
ஒரு கடை இல்லை, ஒரு கடை இப்போ இல்லை.
டீ கடைக்காரன் போய் இலக்கியம் பேசினா என்ன ஆகும்?
அது எனக்கு இவர் வான்கா கதை தான் ஞாபகம் வருது. முப்பத்தாறு ரூபா பாக்கி ஒரு ஓவியத்தை கொண்டு போய் கொடுக்குறாரு. ஐயா அதை வச்சுக்கியா, இந்த ஓவியத்தை வச்சுக்கிட்டு அந்த கடனை வச்சுரு, நான் திருப்பி அந்த ஓவியத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த காலத்தில் வான்கா என்னென்னா அப்படியே வயக்காட்டில் படுத்து கிடப்பார், ஒரு கார்டு போர்டை மட்டும் வச்சுட்டு வரைஞ்சிருப்பார். நம்ம ஊர் தெருவில் வரைவாங்கல்ல ரோட்டில், அந்த மாதிரி மென்டல்னு வச்சுருந்தாங்க வேறு அந்த ஊரில். எங்கள் நேப்பாவையா கிரிக்க மாதிரி உட்காந்து வச்சு வரைவாங்க. திடீர்னு ஒரு நாள் ஞாபகம் வந்துருச்சு இருக்கு, அந்த டீ கடைக்காரன்ட்ட அதை கொடுத்துட்டு வந்தோமே அப்படின்ட்டு போய் காசு கிட்ட ரெடி பண்ணி இந்தப்பா முப்பத்தாறு ரூபா அந்த டீயை கொடுக்காருன்னா அவன் என்ன பண்ணியிருக்கான், காற்று வராமல் இருக்கிறக்காண்டி டீ கடையில் சுருக்கி வச்சிருக்கேன் அரவணத்தில் அந்த ஓவியத்தை. பார்த்து கண்ணீர் விட்டு, அட பாவியை ஓவியத்தை அரவணத்தில் சொருகி வச்சிருக்காடா புகைக்கா அப்படின்னா புகை படிஞ்சு போச்சு. இருந்தாலும் விட அப்படியே கேட்டு வாங்குறேன், இந்தா எடுத்துட்டு போ அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஓவியத்தினுடைய விலை மூணு கோடி. பட்டினியில் கிடந்த ஒரு மனிதனுடைய அது. அவன் நவீன ஓவியன், அவன் வரைந்த வண்ணங்கள், அவன் அவன் வாழ்க்கை முழுக்க அவன் பைத்தியமாக அலைஞ்சு திரிஞ்ச தெருக்களையும் அதையும் உட்கார்ந்து படம் பிடிச்சு அவன் வரைஞ்ச அந்த மஞ்சள் நிறம் இன்னும் ஒருபோதும் அந்த மஞ்சள் தீராத மஞ்சளாக வான்கோனுடைய வாழ்க்கையிலிருந்து இப்போது வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த மஞ்சளை அவர் மட்டும் ஏன் அவ்வளோ விசித்திரமாக்கினாருங்கிறது தான் இப்போ வரைக்கும் கொஸ்டின் பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்தா திடீர்னு அசைகிற மாதிரி இருக்கும். வான்கோடைய படத்தை பார்த்தீங்கன்னா மொத்தையாக வரைஞ்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஆழ்ந்து பார்க்க போகிறப்ப எல்லாம் அசைகிற மாதிரி இருக்கும். அந்த குறிப்பாக அவர் வந்து இந்த அந்த இந்த என்ன பூ, சூரியகாந்தி பூவை வரைவார். சூரியகாந்தி வரைகிற போதெல்லாம் அது அந்த தோட்டமாக அவர் வரைகிறதும் எந்த ஆங்கிளில் வரைஞ்சார், என்ன வரைபடம் வச்சுருந்தார், என்ன என்ன கோணம் வச்சார், இன்றைக்கெல்லாம் யோசிக்கவே முடியாது. அது கோதுமை வயலெல்லாம் அவர் கோதுமை வயலை வரைஞ்சிருக்காருன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி அவருடைய ஓவியங்கள், ஒரிஜினல் ஓவியங்கள் நாலு கோடி ரூபாய், முப்பத்தாறு ரூபாய்க்கு அடகு வச்சு குடிக்க முடியாமல் கிடந்தார். ஆனால் நவீன ஓவியம் சரியலிஸ்டிக் வருது, ஆந்திர பிடன் வர்றாங்க, எல்லாரும் வர்ற காலத்தில் ஒரு பைத்தியக்காரனை திருவிழா வரைஞ்ச மனுஷனுடைய இன்றைய மதிப்பு அவ்வளவு. நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, நவீன ஓவியத்துக்கு இன்னைக்கு கிடைச்சதுக்கும் அன்னைக்கு கிடைச்ச மாதிரி அன்னைக்கு புரியல. ஆனால் இத்தனை வருஷம் கழிச்சு அவர் மிகப்பெரிய ஓவியராக, உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஓவியராக இருக்கார். ஏன் நவீன கவிதைகள் மேலே இந்த பார்வை விழுக மாட்டேங்குது? ஏன் ஐயப்பன் மீதோ இங்கே தேவேந்திர பூபதி மீதோ இங்கே இருக்க எல்லாருமே நவீன கவிஞர்கள், இங்கே ஏறக்குறைய எல்லாருமே நவீன கவிஞர்கள் தான். இங்கே எல்லாரையும் நம்ம வாங்கி வாசிக்கிறோம். ஒரு நேரம் காதல், நிச்சயமாக காதல் நல்ல விஷயம், எல்லாருக்கும் பிடிக்கும். நான் ஐயப்பமாருடைய பழகுனதுனால இப்போ எல்லாருடைய நான் எல்லாருடையும் பழகியிருக்கேன். இன்றைக்கி ஒரு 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 இயக்குனர் வந்து பேசுகிறார், காட்சிகளில் மட்டும் இல்லாமல் நான் அதிகமாக வாசிக்க மாட்டேன், இருந்தாலும் ஐயப்ப மாதன் என்னை அழைத்து பேச வச்சான்னு சொல்கிறார். இன்றைக்கி ச அமெரிக்கா மாதிரி நாடுகளில் இல்லாட்டி ஐரோப்பிய நாடுகளில் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய கான்டெம்பரரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாவல் ஆசிரியர்களை விட சிறுகதை ஆசிரியர்களை விட கவிஞர்கள் சினிமாவிற்கு வர வேண்டும்னு சொல்கிறாங்க. கவிஞர்கள் கவிதை எழுதி முடித்து விட்டு சினிமாவிற்கு போவது தான் இன்றைக்கி. ஏன்னா அவ்வளவு கவித்துவமாக படங்கள் வர வேண்டுங்கிறாங்க. படங்கள் வர்றது கதையாக வர்றதில்லை, பொயட்டிக்காக வருதா? ஒரு காட்சி பொயட்டிக்காக வரணும்னா கவிஞர்களுடைய துணை வேணுங்கிறாங்க. அதனால் கவிஞர்கள் வந்து இப்போதைக்கு நீங்கள் சினிமாவுக்கு போகலான்றாங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு பத்தியை பார்த்தீங்கன்னா கூட ஒரு சினிமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கவித்துவமாக எடுத்துருக்கா என் படம் தான் சொல்லுவான். அவ்வளோ நாவல்தனமாக எடுத்துருக்கான்னு சொல்லவே மாட்டான், அவ்வளோ சிறுகதைத்தனமாக எடுத்துருக்கான்னு சொல்ல மாட்டான். என்ன ஒரு பொயட்டிக் சென்ஸ் அந்த டைரக்டர், என்ன அற்புதமாக எடுத்துருக்காங்க, ஒரு சீன் வச்சுருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கவித்துவமாக இருப்பது, கவித்துவமாக இருப்பதுங்கிறது என்னன்னா அது ரொம்ப சுருங்க படாத ஒரு மின்னல் போல சொல்லக்கூடிய ஒரு அம்சம் தான் கவித்துவம். நீள் இழுத்துட்டு இருக்கிறது இல்லை. நாவல்லாம் ஏன் கவித்து இன்றைக்கி வர நாவல்லாம் கவித்துவத்தை ஏன் உள்ளே வைக்கிறாங்கன்னா, ஷட்டில் அந்த நாவல் ஞாபகத்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் நாவலில் பல இடங்களில் கவித்துவம் மீறுது. ஸோ நான் இப்போ நானும் ச ஐயப்பானும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நண்பராக இருக்கோம். அவருடைய கவிதை நான் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய கவிதையும் கூட அவர் வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் சில வகையான புரிதல் இருக்கும். இப்போல்லாம் படைப்பாளியும் சேர்த்து பார்க்க சொல்கிறாங்க. முதல்ல கவிதையை பார்த்தா மட்டும் போதும், எழுதணும் ஒரு தேவையில்லை மேடம். இப்போல்லாம் யார் தேவேந்திரபதி சொன்னார், அந்த ரவுடி அந்த ரவுடினா, ஆனால் ரவுடியாக இருக்கிறப்ப இவர் தேவேந்திரபதி அந்த புத்தகத்தை வாங்கி பார்க்குறப்ப இப்படி ஒரு அப்பாவி அப்போ எப்படி அந்த ரவுடின்னு சொன்னேன் அப்படின்ற இடமும் இருக்குல்ல
இல்லை, இரவு என்பது உறங்கான்றது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனதுல அது ரொம்ப
அந்த தொகுப்பில். அந்த தொகுப்பை நான் என்ன பண்ண விற்க முடியாமல் ஆயிரம் காப்பி பிடிச்சி எல்லா கடையும் தொங்க விட்டுட்டு போயிட்டேன், காசே வேணான்ட்டு. பொட்டி கடை, பஸ் ஸ்டாண்டு அங்கங்கே கொடுத்துட்டு தீர்க்க முடிஞ்ச மேலே அதை ஒரு முந்நூறு பேருக்கு அனுப்புனேன். அப்போ வாங்கியிருக்காரு, எங்கள் ஊர் கடையில் வந்து டீ கடையில் வாங்கியிருக்கிறாரு அந்த புத்தகத்தை. அப்போ டீ கடையில் விற்கிற மரபெல்லாம் கிடையாது.
இல்லை, டீக்கல்ல இப்போ அந்த அண்ணா புத்த பார்த்து அண்ணா பதிப்பாக இருந்த சமயத்தில் அந்த சமயத்தில் முன்னாடி அந்த கடையில் இருக்கு அந்த.
ஆ அந்த மாதிரி அது மாதிரி படைப்பாளி சேர்த்து பார்க்க சொல்கிறாங்க. இப்போ எனக்கு ஐயப்பனுடைய கா முதல் தொடக்க கால கவிதைகளில் நம்ம சுருக்கமாக நான் அப்போ அவருடைய கவிதைகளுக்கு நான் ரெண்டு மூணு இடத்துல முன்னுரை எழுதியிருக்கேன், ரெண்டு மூணு இடத்துல மதிப்புரை எழுதியிருக்கேன். ஒரு அது நாட்டரசன் கோட்டையிலேருந்து ஒரு மனிதன் இந்த சென்னை நோக்கி நகரத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள். நான் சின்னாளப்பட்டிலேருந்து வர நாட்டரசன் கோட்டையிலேருந்து வந்திருக்கிறாரு, தேவேந்திரபதி பழனிலேருந்து வந்திருக்கிறாரு, தம்பி எங்கேருந்து வந்து சொந்த ஊர் சென்னை தான், நீங்கள் ப்ராப்பர் சென்னை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்கள பாதி பேர் இருப்பாங்க. இந்த சென்னையில் சர்வைவல் ஆகிறது அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு பணம் இருந்தால் போதுங்கிறான். யாரோ ஒரு வாடகை கொடுத்துருவாங்க, ஏதோ இருந்துடலாம், மனைவி குழந்தைங்கள்லாம் கொண்டு வந்து இங்கேயே வளர்த்துடலாம், எதிர்காலம் நல்லா இருக்குது, இங்கே ஒரு பெரிய இடத்துல நல்ல ஸ்கூலில் சேர்க்கலாம், ஏன்னா பல கனவுகளோடு இங்கே வர்றாங்க. ஆனால் இங்கே வந்து ஒருத்தன் கவிஞனாக இருந்து வாழ நினச்சி வர்றது ரொம்ப துயரமானது. அந்த முட்டாள்தனத்தை செஞ்ச முதல் மனிதன் மாதவன். தொழிலையும் விட்டுட்டு கவிதைக்காக அவர் வீட்டில் குறுக்க மறுக்க அவர் என்ன அவருடைய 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 கவிதைகளை மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறது, அவர் ஒரு கேமரா கலைஞன் வேறு. அவர் கேமரா வழியாக எல்லாத்தையும் பார்ப்பார். ஆனால் நீங்கள் சடனம் தெருவில் போகிறப்போ ஒரு சடனத்தை கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது அவருடைய கிடங்களை சேகரமாயிரும். நாங்கள் இவரை மாதிரியெல்லாம் ஸ்பான்டேனியஸாக கவிதை எழுதுற யாரையும் பார்க்க முடியாது. நம்ம தம்பி ஜெவரி சொன்ன மாதிரி உட்கார்ந்த இடத்துல நாலு கவிதை எழுதிடுவார். நாலு நாலு விதமாக இருக்கும். என்ன எப்பா திடீர்னு இப்படி எழுதி எனக்கா மூணு மாதம் ஆகும் எப்பா நாலு கவிதை எழுதணும்னா, நீங்கள் என்ன பட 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 எழுதிட்டீங்க அப்படின்னா.
ஒருத்தி இருக்கா சொர்ணா பஞ்சாயத்து, ஒருத்தி இருக்கா சொர்ணா பஞ்சாயத்து.
ஸோ அவருக்கு வந்து அவ்வளோ சேகரமாயிரும். சசு சொல்லுவார், எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் மொழிக்கிடங்களில் சேகரமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட் கிடைக்கும். அப்போ காட்சியை பார்க்குறாரு, பூனை நடந்தாலோ அது நடந்தாலும் இது நடந்தாலோ பார்க்குறாரு. எங்கே ஈவு இறக்கம், இவர் நாய்கள் இந்த பூனைகள் எல்லாருக்கும் சகவாசம் இருக்கும் வளர்ப்பு பிராணியோட. இவர் கொஞ்சம் அவர்கள் அவர்களோட கொஞ்சம் அப்படியே தெருக்களில் ஒரு விட்டேத்தியான மலையில் நடப்பார். எப்போ ஒரு விட்டேத்தியான அந்நியமான மலை நடக்கிற போது அந்த காட்சியில் உள்ளே வருமே ஒழிய, நீங்கள் ஒரு காரண காரியமாக போனீங்கன்னா காட்சியில் உள்ளே வராது. அந்த காரிய நோக்கத்துக்காக போயிட்டுருப்பீங்க. ஆனால் ஒரு கவிஞர் தெருவில் சாவகாசமாக எதுவுமே இல்லாமல் அந்நியமாக எல்லாத்தையும் இப்படியே விரித்து பார்த்து கொஞ்சம் மெண்டல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்குறது அவன் உள் வாங்கியிருக்கான்னு அர்த்தம். யோ வேகமாக நிறையா என்ன திடீர்னு அடிபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது, மெதுவாக போகிற நாயும் கூட. ஒரு கவிஞன் அவ்வளோ லூஸாக தான் இருப்பான். ஆனால் காட்சியில் வந்து அவனுக்கு சர்றன்னு ஒரு ஃபிலிம் மாதிரி உள்ள சுருண்டுரும். கவிதை வரப்போ மொழியாக மாறும். காட்சியும் மொழியும் பயன்படுத்த தெரிஞ்சால் நல்ல கவிஞனாக மாறலாம். அது ஒரு வகையான, அது ஒரு அற்புதமாக ஐயப்ப மாதவன்ட்ட எந்த ஒரு காட்சியும் தப்பிக்காது. எந்த ஒரு காட்சியும் எழுதுனா கூட அதில் மென்மை. அப்புறம் காதல் கவிதையை பற்றி பேசினாங்க. நாங்கள் சுருக்கமாக முடிச்சிடறோம். ஐயப்பனுடைய இந்த தொகுப்பு எடுத்துக்கிட்டாலே கூட நான் கூட அவங்க சொன்ன ஒரு இன்ஃபினிட் தான்ப்பா காதல்ங்கிற ஒரு இன்ஃபினிட்னு சொன்னேன். காரணம் என்ன, இல்லாத பொண்ணை தேடுறது தான் காதல். இருக்கிற பொண்ணை காதலிக்கவே முடியாது. நீங்கள் ஒரு பெண்ணு இருப்பு இருப்பு சார்ந்து அவளை காதலிக்கவே முடியாது.
என்னடா
நீங்கள் இன்மையில இருந்து தான் அவளை காதலிக்க முடியும்.
அப்படியே எல்லாம் அடப்பாவி.
அவர் வந்து இல்லாத ஒரு பெண்ணை தேடிக்கிட்டே இருக்காரு, அது கிடைக்க போகிறது இல்லை. ஆனால் எழுதி எழுதி தீர்க்க முடியாமல் அந்த பொண்ணோட உரையாடுறாரு. ஒரு சாகசமான மனிதனை தவிர அதை சாதிக்க வேறு யாருனாலையும் முடியாது. ஒரு இல்லாத பொண்ணை ஏன் எப்போ இப்படி தேடி அலையிறீங்க? எப்பயுமே அவள் இல்லாதனா கரைஞ்சி போயிடுறீங்க, அவள் இருந்தால் கொந்தளிக்கிறீங்க, அவளை தேடி அலையிறீங்க, அதுவே ஆயிடுறீங்க. ஒரு அத்வைத நிலை தான் அது. அந்த ஒரு பெண் மேலே ஒரு அத்வைத நிலையை மேற்கொள்கிறார். எனக்கு அப்படி தான் அவருடைய வாசிப்பு. ஒரு பெண் மீது பெண், ஒரு பெண்ணின், அதை ஒரு பெண்ணுடைய நினைவு கரைந்து போவது சகலம். ஒரு இது என்ன சொன்னால் ஒரு சரணாகதி தத்துவம் தான் அது. ஆனால் இன்மையான இடத்துல தான் கரைஞ்சு போகிறார். நிஜமாக ஒரு பொண்ணு கிடைச்சுன்னா இவர் கரையவும் முடியாது, நிறையவும் முடியாது, உறையவும் முடியாது, கவிதையே வராது.
கவிதையே வராது.
அப்போ நாங்களும் அந்த காலத்தில் எழுதுவோம், ஒரு கவிதையே கவிதை சொன்னால் எப்படி இருக்குன்னு எழுதுனாங்கன்னா எவ்வளோ கே மோசமான விஷயம்னு அப்புறம் தான் தெரிஞ்சு.
அட பாவியா, இப்படி ஏமாத்திட்ட. கண்ணதாசனே ஒருத்தர் சொல்லுவான், கம்பன் ஏமாந்தான், இளம் கண்ணீரை ஒரு மலர் என்றால் கற்பனை தீராதா, கம்பன் ஏமாந்தான் அவனே எழுதிட்டான். அப்புறம் நாங்கள் சின்ன வயசில் எழுதுகிறப்ப ஒரு பத்தொம்பது இருபது வயசில் நான் ஏற்கனவே பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன், நீ அகப்படாமல் போனதால் என்னவோ நான் அகப்படலாக எழுதுகிறேன், உன்னை விட்டே புறப்பட முடியவில்லை, புறப்படல்கள் புத்தி எங்கேயோ போக போயிடுது. அப்ளாஸ் அடித்தாங்க ஒரு கை தட்டினாங்க, பயங்கரமாக கை தட்டினாங்க ஆரம்பிச்சு.
சின்னாளவட்டியிலிருந்து ஆரம்பிச்சுட்டாரு
ஆமாம், பயங்கரமான கை, எங்கே சொன்னாலும் கைதட்டல் கிடைக்கும், நீங்கள் தான் தட்ட மாட்டீங்க. நவீன கவிஞர் இப்போ எல்லாம் பூரா நவீன கவிஞர்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ குளித்த நீர் பாய்ந்ததால் உன் கொள்ளை தோட்டம் முழுக்க முல்லை கூட்டம் அப்படின்னு எழுதியிருக்கேன். நாங்களும் அப்போப்பட்ட ஆளுங்க அந்த காலத்தில். அப்புறம் மழை பெய்திருக்கிறது, நீ நடந்து போன பாதை அணை கட்டி தேக்கி வைத்திருக்கிறேன், உன்னை தாண்டி நீர் போகக்கூடாது அப்படி. அப்புறம் உன்னை பார்த்து உன் வீட்டு கடுகுகள் வெடித்தா கூட எனக்கு பிடிக்காது. என்ன ஒரு ஏன் சொல்ற தம்பி,
எப்படி அதுல இருந்து மீண்டு வந்த?
அந்த பெண் யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா கூட கொஞ்சம்
அது தெரிஞ்ச பொண்ணு தான் அது. ஆனால் அந்த பொண்ணு கடைசியில் ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை சொல்லிச்சு, உங்கள் கவிதை ரசிக்க மட்டும்தான் முடியும்னு வச்சுக்கோங்க. என்ன ஒரு அற்புதமான முடிவு அது. ஆனால் நான் ஐயப்பன் இருந்தால் அந்த பொண்ணு இல்லை, ஐயப்பன் இன்ன வரைக்கும் எந்த பொண்ணு தேடிட்டு இருக்காரு, நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் ரெண்டு இன்மையிலேருந்து தான், இன்மை தான். என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு தத்துவார்த்தமாக நான் பார்த்தது பெண் என்பது இன்மை. யாருடைய கருத்தில்? ஆணினுடைய கருத்து. ஆண் எந்த வகையிலும் பெண்ணை முழுமையாக்க, புரிந்து கொள்ள, எழுத, இப்படித்தான் என்று சொல்ல எந்த தகுதியும் இல்லாதவன் சொல்லி சொல்லி பார்ப்பான்.
இது கைத்தட்டு.
எதுலையுமே அந்த இன்மை இட்டு இட்டு நிரப்புவான். ஆனால் அந்த பொண்ணு விலகிக்கிட்டே போயிடும். பனைமரத்து நிழல் மாதிரி, பனைமரத்து நிழல்லேருந்து அப்படி நிற்க, அப்புறம் அங்கே கொஞ்சம் தூரம் போயிடும். ஏன்னா பெண்ணை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரம் வருஷமா பெண் எப்படிப்பட்டவன் தான் எழுதி வச்சிருக்காங்க நிறைய பேர். ஒருத்தன் கூட செத்த ஞானி எவனா இருந்தாலும் பெண்ணை குறை சொல்லாமல் செத்ததே இல்லை. நானும் படித்து பார்த்துட்டேன், பெண்ணை பற்றி ஏதாவது சொன்னால் மோசமாக சொல்லிட்டு தான் சாவேன். நீட்சியை கூட சவுக்கு பெண்ணிடம் போகும்போது சவுக்கை மறந்து விடான்னு எழுதியிருக்கேன். எதுக்கு எழுதுறானே தெரியல. பெண்ணிடம் செல்லும்போது சவுக்கை மறந்து விடான்னு எழுதியிருக்கான். அப்புறம் உங்களுக்கு தெரியும், கண்ணை அகற்றுற பெண்ணை நம்பாத, இந்த பொண்ணை யாரை தான் யாரை தாண்டா நம்ப போறீங்க, அதை நம்பாத, இதை நம்பாத, அந்த சொன்ன அந்த பொண்ணு சொல்கிறத நம்பாத. வீட்லேயே ஆரம்பிப்பேன், என்ன புதுசாக கல்யாணம் பண்ணி வந்திருக்க, ஒரு அளவாக நடந்துக்க, அவ சொல்கிறத கேட்டுக்கிட்டு பின்னாடியே தெரியாத. அந்த அம்மா இந்த அம்மா எல்லா அம்மாக்களும் சேர்ந்து நம்மளை கடைசியில் நான் அந்த இன்மையை தான் நான் பார்த்துட்டேன். அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க, நம்ம பதட்டம் தான் அதிகமாக இருக்கு. எங்கள் அம்மா சொன்னாங்க, பிள்ளைகளை வளர்க்குறப்ப அப்படி இப்படின்னு என் ஒய்ஃபோட பயங்கரமாக சண்டை பிடிப்பேன், வெளியே போடா, பிள்ளைகளுக்கு தெரியாத, ஆமாம் பொம்பளைக்கு தெரியாத பிள்ளைய வளர்க்குறதுக்கு நீ ரொம்ப பெருசாக இவன் மாதிரி பேசுகிற, அவங்களுக்கு தெரியும்டா, அதை அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நீனும் முட்டாள்ன்ற மாதிரி எங்களை நினச்சிட்டு இருக்க, நீ ஒன்றும் அறிவுரை சொல்ல வேணாம், வெளியே மட்டும் போனால் போதும் அப்படிம்பாங்க. ஸோ தெரியல, பன்னெண்டு பதிமூணு வயசு ஆச்சு, என் மகன் முழு பொம்பளையாக வளர்ந்துருக்கா. நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து வரேன், எட்டு வயசு பிள்ளைக்கு எட்டு வரேன் நான். ஏன்னா மூதேவி கட்டு போய் எங்கே அது மெட்ராஸ்ன்னு எட்டு வந்து திருப்பி கூட போய் மாற்ற முடியாது, வியாபாரத்துக்கு போனேன். ஏன்னா உன் பொண்ணு வந்து என்ன சின்ன பிள்ளை நினச்ச முழு பொம்பளை ஆகிட்டாடா அப்படின்றாங்க. ஸோ தெரியல தெரியல. அப்போ இந்த மாதிரி இன்மை எழுதி பார்க்குற போது ஐயப்பனுடைய கவிதைகள் எங்கே எங்கே போகுது, எங்கே கடைசியில் வருது. பெரும்பாலும் ஐயப்பனுடைய கவிதைகள்லாம் எந்த தொகுப்பாக எடுத்துக்கிட்டாலும் கூட காதல் சார்ந்த ஒரு இருபது முப்பது கவிதை இருக்குது. நான் வந்து ஒரு ஐயப்பனுக்கு ஒரு முன்னுரை எழுதி ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணேன். எம்டிஎம் வந்து அதை குறிப்பிட்டிருந்தார், ரொம்ப சரியாக குறிப்பிட்டிருந்தார். ஐயப்ப மாதவனுக்கு யவனிகா ஸ்ரீராம் எழுதியிருந்தது எனக்கு பிடித்திருந்தது, ஒரு பார்வையை பார்த்துருக்கிறார் அவரை பற்றி. அப்போ புத்தர் சொன்ன மாதிரி நீ புறப்பட்ட இடமும் முக்கியம் இல்லை, நீ போய் சேர்ந்த இடமும் முக்கியம் இல்லை, அந்த பயணம் தான் முக்கியம்.
பயணம்தான்.
அவர் பெண்ணை நோக்கிய தியானமா, பெண்ணை நோக்கிய பயணமா, இருத்தலை நோக்கிய பயணமா, எல்லாமே ஒரு பயணம் போன ஒரு ஆள் தான். அதுக்கான மொழியை தான் பயன்படுத்திக்கிறாரு. அந்த மொழியை பயன்படுத்திக்கிட்டே போகிற போது என்னாச்சு, இன்மையை தான் சந்திக்கிறார். அந்த இன்மை சந்திக்கிறதுக்கான இவ்வளவு பிரயத்தனமும் இத்தனை மொழிகளை வருது. அது பெண் என்னும் இன்மை மட்டும் இல்லை, தத்துவார்த்த இன்மை தான். தத்துவார்த்த இன்மை தான். நம்ம பழமொழியிலே சொல்லுவாங்க, பாப்பா முடியலன்னா சன்னியாசம் போயிரு, குடும்பத்தை யார்ட்ட ஒப்படைக்க சொல்லுவாங்க, பெண்கள்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிரு, கொடுத்துட்டு வெளியே போயிருந்துருவாங்க. அது மாதிரி அவருக்கு ஒரு சன்னியாச நிலை தான் அந்த இது வர்றதெல்லாம். இந்த தொகுப்பு முழுக்க எழுதுகிற ஒரு பெண்ணுங்கிறது வந்து யாரை அவர் தியானிக்கிறாருன்னா, இந்த அன்பு, கருணை, இந்த பூமி மீது நிகழ்ந்த அத்தனையும் ஒரு பெண் தன்மையாக வச்சு பார்க்குறேன் இந்த கவிதைக்குள்ள. அதனுடைய அன்பு கிடைக்காதனால அதை வந்து வெவ்வேறு விதமாக இயற்கையாக மாற்றி மாற்றி நம்ம சூர்யா சொன்ன மாதிரி நேச்சராகவே அதை மாற்றிடுறாரு. அதனுடைய அரவணை, அதனுடைய ஹீலிங், அதனுடைய கதகதப்பு எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு தியானிக்கிற ஒரு கவிதை தன்மையை தான் பெண் வழியாக, காதலின் வழியாக அவர் கொண்டு வர்றாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.